முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் திருமிகு ராஜலட்சுமி. இங்க ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. முதல்ல 2023 சொல்லப்பட்டது, அது உச்சநீதிமன்றத்தால சொல்லப்பட்டு நிரூபிக்கப்படலன்னு சொல்லும்போது இப்போ அவங்க ஆதாரம் எதுவும் இல்லை அப்படின்னு கேட்டப்ப செபியே ஒரு கடிதம் அனுப்புறாங்க. இப்போ ஆதாரங்களோடு வங்கி பரிவர்த்தனை உள்ளிட்ட மெயில் டிரான்சாக்சன் உள்ளிட்ட எல்லா ஆதாரங்களோடு ஹிண்டன்பர்க் அந்த ஆய்வறிக்கையை வெளியிடுகிறார்கள். குற்றம் இல்லை அப்படின்னா நீங்க குற்றமற்றவர்கள்னு நிரூபிங்க, அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறாங்க.
அதாவது ஹிண்டன்பர்க்கோட ஒரு அது என்ன மாதிரி ஒரு ஏஜென்சி, அது வந்து என்னென்னா 2017 நாதன் ஆண்டர்சன் தான் ஒருத்தர் நிறுவியிருக்காரு.
ம் ம்
இது ஒரு ரிசர்ச் இன்வெஸ்டிகேட்டிவ் ரிசர்ச். நம்ம பார்த்துருக்கோம். இவன் தமிழ்நாட்டில் கூட நிறையா பத்திரிகையாளர் ஒரு இது மாதிரி போட்டு ஒரு ட்விட்டரில் போடுவாங்க. அது ஒருத்தரை சார்ந்ததாக இருக்கும், ஒருத்தரை தாக்குதலாக இருக்கும். அதுக்காக கவர்மெண்ட் ஆக்ஷன் கூட எடுத்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏஜென்சி தான் அதுவும். அது அங்கே இருக்க அந்த சிலிக்கான் வேலி பேங்கில் என்ன நடக்குது, அந்த ஷேர் எப்படி போகுது, அந்த பிரச்சனையை பற்றி அவங்க பேச மாட்டாங்க. அவங்க எங்கே பேசுவாங்கன்னா இந்த ஏஷியன் கண்ட்ரிஸ் எங்கே பிரச்சனை உண்டாக்கலாம், உண்டாக்குவதற்கு அப்படின்னு. அதாவது இவ்வளவு நாளும் அவங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யாரானாலும் இது Adani குரூப்பு பெரிய குரூப்பாக இருக்குது, நிறைய ஹார்பர், ஏர்போர்ட், என்ன எல்லா கான்ட்ராக்டும் அவங்ககிட்ட இருக்குது. அதனால் அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சரில் கை வைக்கலாமாங்கிறதுக்கு.
ம்
ஸோ ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா உடனே அந்த இது விழும். அவர் இருந்த லெவல்லேருந்து இந்த இந்திய உலகத்தில் எத்தனை பெரிய பணக்காரர் இருந்தார், எவ்வளோ நிறுவனம், அதுலேருந்து டக்குன்னு விழுது.
ம்
விழும்போது சிலர் ஷேர் வாங்கிப்பாங்க, அதுக்கப்புறம் ஏறும். அது இல்லைன்னு தெரிஞ்ச உடனே ஏறும். உடனே சுப்ரீம் கோர்ட் சொன்னோடனே ஏறுது. ஏறும்போது இவங்களுக்கு ஒரு part of the people will be இது என்ன பெனிஃபிஷியரிஸாக இருப்பாங்க. ஸோ இந்த பெனிஃபிஷியரிஸுக்கு இவங்க உண்டாக்குனாங்களா ஒரு இது. இவர்கள் இது மட்டும் கிடையாது, நிறையா நிறுவனங்களோட இந்த மாதிரி குளோவர் ஹெல்த்து, கார்த்தி, நிக்கோலா, இந்த மாதிரி நிறையா நிறுவனங்கள் மேலே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
ம் ம்
வைக்கிறது வந்து இது சில சமயம் வந்து நீ பார்க்கும்போது அதில் உண்மை இருந்தால் சரி, இவங்க ஆத்தரைஸ்டு ஒரு ஏஜெண்டா அப்படின்னா கிடையாது.
ம்
இப்போ நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து இப்படி ஒரு ரிப்போர்ட் கொடு அப்படின்னு கேட்கலாம், ஒரு ஆத்தரைஸ்டாக கேட்கலாம்.
ம்
இல்லை அவங்களாவே ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்டில் ஒரு ரிப்போர்ட் கொடுத்து அதில் நின்னாங்கன்னா அதுவும் இருக்கலாம்.
ம் சரி.
ஸோ அதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. ஒரு நாட்டை எப்படி அட்டாக்குன்னா ஒரு டெரரிஸ்ட் அட்டாக்கு, ஒரு கம்யூனல் கலாமிட்டி உண்டாக்குறது, அடுத்தது இந்த மாதிரி ஃபினான்ஷியல் கொலாப்சிங் சில சிஸ்டத்தை அனுப்பி விடுறதுங்கிறது ஒன்று இருக்குது.
ம் ம்
இது முறைப்படி நீங்கள் பார்த்தீங்க.
நான் நீங்க சொல்ற பாயிண்ட்டை முழுமையா ஏத்துக்கிறேன். 2023 அப்படியான ஒரு முதல் அறிக்கை வருது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 11 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு Adani குழுமத்திற்கான ஒரு இழப்பு ஏற்படுகிறது. நீதிமன்றம் போகுது. அப்படி ஒரு விவரம் கேட்கிறாங்க. செபியும் கூட விசாரணை நடத்த சொல்றாங்க. புகாரி அதுதான் கேட்கிறாரு. அப்படி ஒரு விசாரணை நடத்த சொன்னா விசாரணை நடத்தி ஒரு கிளீன் ஷீட் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க ஹிண்டன்பர்க்கு நாங்க ஒரு ரிப்போர்ட் கேட்டு ஒரு கடிதம் அனுப்புறோம். அந்த கடிதம் அனுப்பதனுடைய காரணமாகத்தான் இப்ப இதுல எங்க மேலேயே புகார் சொல்லி இப்படி ஒரு குற்றச்சாட்டை எழுப்புறாங்க அப்படின்னு மாதவி புச் சொல்றாங்க. நீங்க வந்து கிளீன் ஹேண்ட் அப்படின்னா அதை கிளீன் ஹேண்ட் அப்படின்னு நிரூபிக்கிறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
அதாவது இது இது it is too early to ஆஸ்க்குன்னு நான் நினைக்கிறேன். நம்ம விவாதத்தில் மூலமாக இதை பேசுகிறோமே தவிர இது வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் கவர்மெண்ட் வந்து இதில் ஆக்ஷன் எடுக்கணும்.
ம்
அவங்க என்ன டிசைட் பண்ண போகிறாங்க, என்ன நடக்குது, என்ன தரவுகள் இருக்கிறது, இதன் மேலே ஆக்ஷன் எடுக்கணுமாங்கிறத கவர்மெண்ட் டிசைட் பண்ணும்.
ம் வரேன். ம்
இன்றைக்கி அண்ணா எங்கள் தலைவர் அண்ணாமலை கூட சொல்லியிருக்காரு, இதில் தப்பு இருந்ததுன்னா தலைமை, அதாவது கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அது பார்க்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஆகிய உண்மை இல்லாத குற்றச்சாட்டு பொத்தம்போக்கில் இந்த மாதிரி ஒரு ட்விட்டரில் போடுறது ரிப்போர்ட்டு யாருனாலும் போடலாம்.
ம் ம்
நிறைய நிறைய இதை மாதிரி வரவும் செய்யுது, எல்லார் மேலேயும் வருது, எல்லா இதுக்கும் வருது.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பங்களாதேஷில் ஒரு ப்ராப்ளம், ஸ்ரீலங்காவில் ஒரு ப்ராப்ளம், அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தை இந்த பாகிஸ்தான் ஆல்ரெடி ஒரு கொலாப்ஸில் சிஸ்டத்தில் இருக்குது, சுற்றி வந்து ஒரு பிரச்சனைகள் ஃபினான்ஷியல் கொலாப்ஸ் சிஸ்டம் ஆகிட்டு இருக்கு.
ம் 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 ம்
ஸோ இதை இந்தியாவில் கொண்டு வர முடியுமாங்கிறதுல இந்த மாதிரி ஏஜென்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து எப்படினாலும் இந்தியாவில் வந்து எவ்வளவு டிஃபென்ஸ் காரிடார் டெவலப் பண்ணுறாங்க, அதனால நம்மளுடைய எக்ஸ்போர்ட் எப்படி பாதிக்கிறது, அவங்களுக்கு டாலரில் வர்ற இன்கம் எப்படி போகுது, இதை என்னென்ன விதமாக அட்டாக் பண்ணலாமா அப்படின்னு பார்ப்பாங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த சிஐஏ ஏஜென்ட்ஸுங்கிறது not only through only இதுதான் மாற்று எல்லா விதத்துலையும் ஃபினான்ஸ் ஸ்ட்ரக்சரையும் பார்ப்பாங்க, பொலிட்டிக்கல் எல்லா ஸ்ட்ரக்சரையும்.
ம் இல்ல, நீங்க சொல்ற பாயிண்ட்டை நான் மறுபடியும் ஏத்துக்கிறேன். வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் அதை ஒரு சதியா நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தின் மீது ஒரு தாக்குதல் மாதிரி நடத்துறாங்க அப்படின்னா, உள்நாட்டிலேயே பொருளாதாரத்துக்கு இழப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில, ஒட்டுமொத்தமா முதலீட்டாளர்களுக்கு இழப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அது தொடர்பாக விசாரிக்கணும் அல்லது அதனுடைய உண்மைத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கணும் அப்படிங்கிறதுல என்ன சிக்கல் இருக்கு?
அதாவது விசாரிக்காம இருக்க மாட்டாங்க, விசாரிப்பாங்க, அது செய்யப்படும்.
ம்
அதனால உடனே எடுத்த எடுப்புல நம்ம பார்லிமெண்ட்ரி கமிட்டி வைக்கணும் அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து இந்த அப்போசிஷன் சொல்கிறதும் அதை வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறதும் வந்து ஒரு தவறான விஷயம்.
ம் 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 சரி, ஓகே. ம்
எங்கே போகணும், அது கோர்ட்டுக்கு போகணுமா என்ன போகணும். அடுத்து இன்னொன்று சிபியோட இந்த சேர்மனை பற்றி சொல்கிறேன். இந்த மாதவி புச் பூரிங்கிறவங்க இப்போ தான் முதல் பெண்மணி இந்த இதில் பொசிஷனில் இருக்கவங்க.
ம் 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 ம்
இந்த மாதிரி ஒரு பெண்மணி மேலே அட்டாக் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஒரு விஷயம் இதுனா அதுவும் ஒரு பார்க்க வேண்டியது இருக்குது.
ம் ம்
உடனே அவர் கணவரையும் அவங்க இது வரைக்கும் வந்து ஒரு நிறுவனம்னு இருந்தால் அவங்களுடைய ஆட்கள் ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு வரமுறை கிடையாது.
ம் சரி, ஓகே. நான் முதற்கட்ட பார்வையை எடுத்துங்க, சுருக்கமாக சொல்லிடுங்க. நான் சிவப்பிரியனுடைய முதல் பார்வையோ.
சார், It is 2 இயர்லிங்கிறாங்க.
ம்
பிரதமர் நரேந்திர மோடி தான் வந்து கருப்பு பணத்தில் வந்துருச்சா டெம்போல என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இப்பயா பிரச்சனை?
ம் ம்
கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
ம்
ஒன்று. இன்னொரு லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட், ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியுடைய எந்த அறிக்கையினுடைய ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியினுடைய எந்த முடிவுமே மேண்டேட்ரி கிடையாது, ஜஸ்ட் அட்வைசரி தான்.
ம் ம்
அதுக்கே இப்படி பயப்படுறீங்க?
ம்
நம்ம கேட்கக்கூடிய பாயிண்ட் ரொம்ப சிம்பிள்.
ஏங்க நாங்கள் பயப்படணும்னு சொல்லவும் இல்லை.
உடனே பயப்படுறோம்
இல்ல ஏன் சார் ஒரு வருஷமா அமைக்கல?
நீங்கள் அதை வந்து இதுக்கு வந்து
பயப்படுறோம்னா
ஏன் சார் ஒரு வருஷமா
பொது வழியில்
என்னங்க பயம்?
அமைக்கல?
வச்சுருக்கீங்க.
அமைக்க மாட்டேங்கிறீங்களே.
இதுக்கு இல்லை,
இது என்னங்க பயம்?
வக்ஃப் போர்டுக்கு கொண்டு
அதுக்கு
போன
போய் ஜாயிண்ட் பார்லிமெண்ட் இல்ல, ஏன் அமைக்க
எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்துருக்காங்களா?
வாட்டி கொடுத்த இண்டன் பேர்ல என்ன ஆச்சு?
மாட்டேங்கிறீங்க சார்? பயம் இல்ல, பயம்
சரி.
எத்தனை எம்பிக்கள் அதுக்கு
இல்ல,
போன வாட்டி கொடுத்த
சப்போர்ட்
ஒன்லி
இண்டன் பேர்ல
பண்ணியிருக்காங்க,
அட்வைசரி.
என்ன ஆச்சு?
ஏன் அமைக்கல?
எத்தனை எம்பிக்கள்
இதே எல்லாம் உண்மையெல்லாம் வந்துச்சா?
ம் சரி.
போத் the ஹவுசஸ்ல
ஒண்ணும் இல்லை, அது கழுத புலி கூட வரல. அதுக்கு அண்ணாமலை சொன்னதுதான் உண்மை.
ம் ம்
புலி வருது புலி வருதுனால கழுத புலி கூட வரல இந்த ஹிண்டன்பர்க்னால. அதான் உண்மை.
பயப்படாதீங்க, அமைங்க சார், பயப்படாதீங்க,
சரி
வேற ஏதாவது வருதான்னு பார்ப்போம்.
அமைங்க, பயப்படாதீங்க, அமைச்சு
சரி, அப்போ
நீங்க பயப்படாதீங்க.
போத் the houses. ஏன் அமைக்காத நீங்க பயப்படுறீங்களா சார்?
ஏதாவது வந்துராதான்னு நீங்க பயப்படாதீங்க.
அமைக்கணும், விசாரணை வேணும்னு கேட்கிற நாங்க பயப்படுறோமா?
ஐயோ வராம போயிடுமா வராம போயிடுமா நீங்க பயப்படாதீங்க.
சரி,
இல்ல வராம போயிடுமோ வராம
பயந்தே ஓடுறீங்களே ஒரு வருஷமா, நீங்க பயப்படுறீங்களா?
ஓகே, பேசலாம்.
போயிடுமான்னு நண்பர் மறக்கிறார்
பயந்து பயந்து ஓடுறீங்களே.
ம்
பாவம்.
ஒரு கமிட்டி அமைக்கிறதுக்கு துப்பு இல்லாம
வராம
சரி, பேசலாம் பேசலாம்,
பாரதிய ஜனதா கட்சி ஒரு சாதாரண அட்வைசரி
போயிடும் வராம போயிடும் பயப்படுறாரு.
அடுத்த சுற்றுல பேசலாம்.
போர்டு, ஒரு
அதுதான் ரொம்ப டூ
வராம போயிடும்
சாதாரண அட்வைசரி
ஏர்லிங்கிறாங்க. இல்ல, முதல்ல
வராம போயிடும்
சார், இது
முகாந்திரம்
பயப்படுறாரு பிரதர்.
மேண்டேட்டரி கூட கிடையாது.
இல்ல திரு புகாரிம், ஒரு முகாந்திரம் இருந்ததுன்னா அது முகாந்திரம் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில விசாரிக்கலாம், அரசு அதை விசாரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்குதான் சார் பிரதமர்
அதான் ஹிண்டர்பர்க், அதாவது
ம்
டெம்போல கருப்பு பணம் வந்துருச்சா
தேவைப்பட்டா விசாரிக்கப்படும்.
சரி, ஓகே, சரி, ஓகே,
கேட்டது யாரு? கேட்டது யாரு? பிரதமர்.
ஆமா
பேசலாம்.
அப்ப இருக்குல்ல, அப்ப ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைங்க,
கேட்பாரு, நீங்க கேட்கல கேளுங்க.
சரி, நான்
ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைங்க, ஜாயிண்ட்
ஆமா
சிவப்பிரியனுடைய முதற் பார்வை வாங்கிட்டு வந்துடுறேன்.
பார்லிமெண்டரி கமிட்டி அமைங்க.
நம்ம அடுத்த சுற்றுல தொடர்ந்து பேசலாம். திரு சிவப்பிரியன் பேசலாம் மேடம்.
ஹிண்டர்பர்க் கம்பெனி இப்போ தான் தற்சமயமாக தான் ஒரு $400 பில்லியன், கொஞ்சம் ஒரு ரூபா ரெண்டு மூணு கிடையாது, இந்த மாதிரி இல்லை பார்கெயின் பண்ணி சம்பாதிச்சிருக்காங்க.
ம் சரி, ஓகே, பேசலாம். திரு சிவப்பிரியன், இங்க ஒரு தீவிரவாத தாக்குதல் போல நாட்டின் பொருளாதாரத்தின் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதலாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான நிதி நிறுவனங்கள் அல்லது நிதி ஆராய்ச்சி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய தாக்குதலாக இது இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ராஜலட்சுமி முன்வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, அதாவது ராஜலட்சுமி மேடமா இருக்கட்டும், ஸ்ரீராம் சாருமே வந்து அந்த அலிகேஷன்ஸ்குள்ளேயே போகல.
ம்
சிபி மீது என்ன அலிகேஷன்ஸ் போகாம அவங்க வந்து இந்த ஹிண்டன்பர்க் கம்பெனியினுடைய விஷயங்களை பத்தி தான் பேசுறாங்க. அது வந்து என்ன சொன்னாரு சார், வந்து அது வந்து ஒரு திருட்டு கம்பெனி அப்படின்னாரு.
ம்
இருந்துட்டு போகட்டும், அதை பத்தி இங்க வந்து விவாதங்கள் செய்யலாம்.
ம் ம்
அதை பத்தி அது உண்மையான என்ன விஷயங்கள்ங்கிறது கொஞ்ச நாள்ல வெளியில வரதான் போகுது, இல்லாம இல்லை.
ம் ம்
ஆனா மேடம் சொன்னது என்னன்னா வந்து வெளிநாட்டு, அதாவது நீங்க சொன்ன மாதிரி அந்த தீவிரவாத மட்டும் இல்ல, இந்திய எக்கனாமியை வந்து இது போன்ற விஷயங்கள்ல வச்சு தகர்க்கிறதுக்கு முயல்றாங்க.
ம்
குறிப்பா அவங்க வந்து யூஎஸ் கம்பெனிஸ் பத்தி சொன்னாங்க, சிஐஏன்ற நிறுவனத்தை பத்தியும் சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் உண்மை என்றால் அடுத்த முறை அமெரிக்க அதிபரை சந்திக்கும் பொழுது பிரதமர் மோடி இதை பற்றி பேசணும் இல்ல?
ம்
இல்ல இந்தியா வந்து இது உண்மைன்னா இந்தியா வந்து இந்நேரம் வந்து இது வந்து ஒரு இந்தியாவுக்கு மீது விடுக்கப்பட்டிருக்கிற இன்டர்நேஷனல் எச்சரிக்கை, இது வந்து ஒரு கான்ஸ்பிரசி அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை இந்தியா கொடுத்துருக்கணும் இல்ல?
ம்
இதெல்லாம் விவாதத்துல என்ன வேணாலும் பேசலாங்க.
ஓகே.
ஆனா இதெல்லாம் வந்து சொல்லும் பொழுது இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, ஹிண்டன்பர்க் நிறுவனம் வந்து எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டுகளை வைக்கிறதுங்கிறாங்க.
ம்
அப்ப இவங்க வைக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு எங்க இருக்கிறது ஆதாரம்? அந்த கம்பெனி வந்து இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை தகர்க்கணும்னு நினைக்குதுன்னா அதுக்கு ஆதாரம் இருக்கணும்ல.
ம்
அப்ப அந்த கம்பெனி சொல்றது பொய்ன்னா அவங்களுக்கு மட்டும் ஆதாரம் வேணும், இவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போலாங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு விஷயம்.
ம்
இன்னொன்னு, ஸ்ரீராம் சார் சொன்னாரு வந்து அப்படிலாம் ரிசைன் பண்ண முடியாது, ஏற்கனவே இங்க ஏதாவது ஒரு மாநில அமைச்சர் மீது ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சுன்னா உடனே அந்த அமைச்சர் வந்து அந்த பொறுப்புல இருந்து விலகிடுவாரா, ஒதுங்கி நிப்பாரான்னு கேட்டாரு.
ம் ம்
அது முறை 2 முறை நடந்திருக்கு. எப்போன்னா 2008ஆம் ஆண்டு அன்றைக்கு அமைச்சராக இருந்த பூங்கோடி ஆலடி அருணா மீது ஒரு குற்றச்சாட்டு வருகிறது.
ம் ம்
டிவிஏசியினுடைய சேர்பர்சன் கிட்ட அவர் ஏதோ அவருடைய உறவினருடைய கேஸ் சம்பந்தமா பேசினாருன்னு சொல்லிட்டு உடனடியாக அவர் ராஜினாமா செய்கிறார்.
ம்
அந்த குற்றச்சாட்டிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்ட பிறகுதான் மீண்டும் அமைச்சராகிறார்.
ம்
அதே போன்று 2010ஆம் ஆண்டு இன்றைக்கு திருவனந்தபுரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு சசி தரூர் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வருகிறது.
ம்
லலித் மோடி வைக்கிறார் அந்த குற்றச்சாட்டை IPLல.
ம்
அப்போ வந்து இமீடியட்டா சசி தரூர் ரிசைன் பண்றாரு.
ஓகே.
அந்த குற்றச்சாட்டுல இருந்து அவர் வெளியில வந்த பிறகுதான் மீண்டும் அவருக்கு வந்து பதவி கொடுக்கப்படுகிறது.
ம்
அதனால அந்த மாதிரி விஷயங்களும் நடந்திருக்கிறது, நடக்காம இல்லை,
தமிழ்நாடுங்க, தமிழ்நாடை பத்தி தான் நான் கேட்டேன்.
ம் தமிழ்நாடு தான்,
நடக்காம இல்லை.
நீங்க கேரளா அதே மாதிரி இல்ல ஒரு நிமிஷம்,
தமிழ்நாடு தான் சொன்னாரு.
இல்ல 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 சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கர்நாடகால இல்ல இது ஒரு நிமிஷம், இந்த குறுக்கீடு வேணும்.
நான் அவர்
முடிச்சிட்டோம்.
கர்நாடகால
பேசும்போது நான்
தமிழ்நாடு தான் சொன்னார் 2008ல.
கர்நாடகால ஈஸ்வரப்பா அதே மாதிரி ஈஸ்வரப்பா மேல ஒரு புகார் வந்த போது
குறுக்கிடல, அவர் பேசும்போது நான் குறுக்கிடல.
ம்
அவரும் ரிசைன் பண்ணிட்டு
இல்ல இல்ல
சரி, முதற்கட்ட கருத்து தான் முடிச்சிட்டோம்.
அவர் மேல திருப்பி அது எதுவும் ஆதாரம்
இல்ல இல்ல
நீங்க
இல்லைன்னு தான்
அவர்
நான்
திருப்பி வந்தாரு.
பேசும்போது நான்
நான்
வரேன், உங்க டைம்க்கு வரேன், நீங்க பதில்
குறுக்கிடல,
கேட்கறது தமிழ்நாடை பத்தி கேட்கிறேன்,
சொல்லுங்க.
அவர்
சரி
கரண்ட்
பேசும்போது நான்
அத்வானி தான் முதல்ல பண்ணார் அதை.
மினிஸ்டரை பத்தி தான் கேட்கிறேன்.
குறுக்கிடல.
சரி, ஓகே,
அதை அவர் அழகா கடந்து போறாரு, பாலச்சந்திரன் அழகா கடந்து போறாங்க.
சரி, ஓகே,
தமிழ்நாடை பத்தி அவங்க
இல்ல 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 இல்ல
பதில் சொல்லட்டும். அவங்க கடந்து போகல,
எப்பவுமே கடந்து
இல்ல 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 இல்ல
பதில் சொல்லட்டும், பதில்
போறத நான் சுட்டி காட்டணும்.
கடந்து போகல யாருமே.
சொல்லட்டும். திரு சிவப்பிரியன்,
அத்வானியை நான் ஞாபகப்படுத்தணும்னு விரும்புகிறேன்.
தமிழ்நாட்டுல
எஸ், முடிச்சிட்டோம்.
அத்வானியோட கேஸ்.
தானே போகல யாரு
தமிழ்நாடை பத்தி பேசுங்க, பயப்படாதீங்க.
சிவப்பிரியனுடைய முதற்கட்ட பார்வை தான். அவர் let him complete.
Sir. இல்ல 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 பாலவேல், அவர் வந்து ஹிண்டன்பர்க்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு போனாரு.
ம் ம்
நான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தனே, நான் தமிழ்நாட்டுக்குள்ள தானே எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கேன்.
ம்
நான் இப்ப கேட்கறேங்க பிரதர், நீங்க 1947
டெல்லி ஒரு எக்ஸாம்பிளும் கொடுத்தேன், தமிழ்நாட்டு
ம்.
சொல்லாதீங்க, நான் கேட்கறது இப்போ.
சார். நீ